Welcome guys. இன்றைக்கி என்னென்னா டெல்லி சுல்தானை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 7th book நண்பா. நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டின் வட இந்தியாவை கொள்ளையடிக்கும் துருக்கிய குதிரைப்படை வீரர்கள் அடுத்தடுத்து கங்கை சமவெளி வழியாக தங்களோட ஆதிக்கத்தை நிலைநாட்டி கொண்டாங்க. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து கொடூரமானவங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க குணம் வந்து பார்த்திங்கன்னா மூர்க்க குணமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்திய அரசர்களின் இயலாமையே அவர்கள் உள்ள வெற்றி வர்றதுக்கான காரணம்ங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியன் தொடக்க கால வெற்றியை பற்றியும் இந்த பாடத்தில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டெல்லி சுல்தானில் வந்து பார்த்திங்கன்னா நான் வம்சங்களை தான் படிப்பேன். அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம். ஸோ இதை வம்சங்கள் பற்றி பேஸ் பண்ணி தான் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இது வந்து இதை பேஸ் பண்ண கொஸ்டின் தான் இருக்கும். tnpsc பொறுத்த வரைக்கும் இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க தயவுசெய்து. ஸோ மொதல் வந்து பார்த்திங்கன்னா அடிமை வம்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவில் முஸ்லீம் ஆட்சி வந்து முகமது கோரியால் வந்து 12ஆம் நூற்றாண்டுல வந்து நிறுவப்பட்டது. அவர் வந்து 2 தரைன் போர் வந்து ஈடுபட்டிருப்பார். ஒன்று 1191ஆம் ஆண்டு முதல் தரைன் போரில் தோல்வி அடைஞ்சிருப்பார். பிருத்திவிராஜ் சௌகான் கூட தோல்வி அடைஞ்சிருப்பார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தரைன் போரில் ஜெயிச்சிருப்பார். அடுத்த வருஷம் நடந்த தரைன் போரில் வந்து ஜெயிச்சிருப்பார். ஜெயிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்சி வந்து நிறுவப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அவரோட இது வந்து அவரால் ஆட்சி மாகாண நிர்வாக ஆளுநர்களாக பதவியேற்று 1606 வந்து கோரி இறந்துருவார். இது இம்பார்ட்டன்ட் tnpsc question. கோரி இறந்த வருடம் எப்போன்னு கேட்பாங்க. 1606 கோரி அவர்கள் வந்து இறந்துருவாங்க. கோரி இறந்ததுக்கப்புறம் அவர் வந்து அவரோட அடிமையான குத்புதீன் ஐபக் தான் இந்தியாவிலேருந்து தன்னோட துருக்கி அரசராக அறிவித்துக் கொண்டார். அப்போ தான் அடிமை வம்சங்கிற ஒரு கான்செப்டே வந்து இந்தியாவில் தோன்றுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா மாமுலுக்குன்னு சொல்லுவாங்க, மாமுலுக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மாமுலுக்கு இன்னும் அரேபிய சொல் வந்து பார்த்திங்கன்னா அடிமை என்று பொருள்படும். என்னது? அடிமை என்று பொருள்படும். குத்புதீன் ஐபக்கு, சும்சுதீன் இல்துமிஸு, கியாசுதீன் பால்பன் இவங்க 3 பேருமே அடிமை வம்சத்தை சேர்ந்தவங்க தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க மொத்தம் மொத்தம் 84 வருஷம் ஆட்சி செஞ்சுருக்காங்க. இந்த கொஸ்டின் கேட்பாங்க கண்டிப்பாக, எத்தனை வருஷம் வந்து டெல்லி சுல்தான் ஆட்சி இருந்துச்சுன்னு கேட்பான். ஆனால் 84 வருஷம் ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து குத்புதீன் ஐபக் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். குத்புதீன் ஐபக் வந்து பார்த்திங்கன்னா லாகூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார் முத முதல். அதாவது லாகூர் தான் அவரோட தலைநகரம் இருந்துச்சு. கடைசியில் என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியலன்னா டெல்லி மாற்றிட்டாரு. இது கேட்பாங்க, குத்புதீன் ஐபக்குன்னு தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பகுதி என்ன கேட்பாங்க, லாகூர்னு ஆப்ஷனை கொடுப்பாங்க. நீங்கள் அதை டிக் பண்ணிக்கலாம். மாற்று இடம் கேட்டால் டெல்லின்னு எழுதிக்கோங்க, அவ்வளோதான். டெல்லி வந்து ஆட்சி செஞ்சு இது பண்ணிட்டு இருப்பார். கங்கை சமவெளி பகுதி, கீழே கங்கை சமவெளி பகுதி, பீகார், ஸோ இந்த ஒரு சில பகுதியில் வந்து கைப்பற்றி வந்து இது பண்ணுறாரு. இந்தியாவில் மிக பழமையான மசூதி என கருதப்படும் மஸ்ஜித் மசூதியை வந்து கட்டியிருக்காரு. என்ன மசூதி? மஸ்ஜித் மசூதியை வந்து குத்புதீன் ஐபக் வந்து கட்டியிருக்காரு. அந்த இந்த இருக்கு பாருங்க, மஸ்ஜித் மசூதியை வந்து கட்டியிருக்காரு. கட்டிட்டு குதுப்மினாரை வந்து கட்ட தொடங்கியிருக்காரு. ஆனால் அவரால் முடியலை. என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து இந்த போலோ விளாண்டுட்டு இருந்தார் குதிரையில். போலோ விளாட்டு தெரியுமில்ல, குதிரையில் அந்த இது பண்ணி விளாடுவாங்க. அதில் விளாடும் போது தவறி விழுந்துட்டார். 1210 தவறி விழுந்து இறந்துட்டார். அவரோட மருமகனான குத்புதீன் ஐபக் மருமகன் இல்துமிஸ். இவர் தான் அடுத்து வரார், ஆட்சிக்கு வராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னைத்தானே சுல்தானா ஆக்கிக்கிறாரு. இல்துமிஸிடம் வந்து ஒருத்தர் அடைக்கலம் கேட்பார். அவர் யாருன்னா குவாரிஜ் ஜலாலுதீன். குவாரின்னு நினச்சிக்கோங்க. குவாரி வந்து இல்துமிஸ் வந்து இது கேட்க அடைக்கலம் கேட்குது. அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா இந்த மங்கோலியர்னு சொல்லி முரட்டுத்தனமான ஆளுங்க வந்து இவர் வந்து கொல்ல பார்த்தாங்க இந்த குவாரிக்கு. அவர் என்ன செஞ்சிருக்காரு, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடியாது, நான் உனக்கெல்லாம் பதவி தர மாட்டேன், உன்னை காப்பாற்ற மாட்டேன், அடைக்கலம் தர மாட்டேன்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. அதுக்காக வந்து துருக்கிய பிரதமர் வந்து 40 கொண்ட குழுக்களை வந்து நியமித்தாங்க. அந்த குழுக்கு வந்து சகல்கனி அல்லது நாற்பதிமார் என்று அழைக்கப்பட்டது. அதாவது என்னென்னா அரசரை கண்ட்ரோல் பண்ணுறது இது பேர். அந்த குழுக்கள் வந்து இந்த மத குருமார்கள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவங்க இதில் இருக்கும் போல். அதனால் அவங்க வந்து தன்னோட ஆட்சியை வந்து இது பண்ணுவாங்க, நிலைநாட்டம் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து தன்னோட இதை வந்து பண்ணும்போது இல்துமிஸ் வந்து தன்னோட படைகளை வந்து நியமிக்கிறாரு. அதாவது இக்தாக்கள் வந்து நிலங்களை கொடுத்து தன்னோட படை வீரர்களை வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்கிறாரு. அது இக்தாக்கள் அல்லது முக்திகள் என்று அழைக்கப்பட்டன. குதிரை கொடைகளை பராமரிக்கணும், நிலத்தை அவங்களுக்கு நிலம் கொடுத்துருவாங்க, அதில் நீ வந்து லேண்டு வந்து விவசாயம் பண்ணி என்ன செய்ய தெரியாது, குத்தகைக்கிட்டு கூட வரி வசூல் பண்ணி அதை நீ சாப்பிட்டு அதை வந்து இதை பராமரிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த படத்தில் பார்க்குறீங்களா, அதாங்க குதுப்மினார். ஸோ உண்மையிலே இது பிரம்மாண்டமான படைப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜபாக்கள் தொடங்கப்பட்ட குத்மினுக்கள் கட்டுமான வந்து இல்துமிஸ் வந்து நினைவு பண்ணிக்கிறாரு. அதாவது குதுப்மினாரை வந்து யார் கட்ட தொடங்கினான்னு முதல்ல கேட்பாங்க கொஸ்டினில். அது யாருன்னா குத்புதீன் ஐபக் தான் கட்ட தொடங்கினாரு. ஆனால் அதை கட்டி முடிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா இல்துமிஸ். எப்போ கட்டினா 20 ஆண்டுகள் 26 ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காரு இல்துமிஸுங்க. இல்துமிஸ் வந்து 1236 ஏப்ரல் மாதம் இயற்கை எழுதினார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மகா இவங்க தான் பார்த்தீங்கன்னா ரஷ்யான்னு சொல்லுவாங்க, ரஸ்லியான்னு சொல்லுவாங்க, சாரி ரஸ்லியா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல் இந்தியாவின் பெண் அரசின்னு சொல்லலாம். இந்தியாவின் பெண் நம்ம அரசின்னு சொல்லலாங்க. ஏன்னா அவங்க தான் முதல்ல அரியணை ஏறியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இவங்க வந்து மங்கோலிய தாக்கத்தை வந்து எதிர்கொள்றதுக்கே இவங்களுக்கு வந்து நேரம் சரியாக போச்சுங்க. ரஷ்யா வந்து ஜலாலுதீன் யாகுத் எனும் எத்தியோப்பிய அடிமையை தனது உதவியாளராக நியமித்து அவரை பெரிதும் நம்ப தொடங்கிட்டாங்க. ஸோ அதான் மிகப்பெரிய தப்பு. ஆனால் வந்து துருக்கிய பிரபுக்கள் இருக்காங்களே, இவங்களாம் சதி செய்து 1240 ரஷ்யாவை கொன்னுட்டாங்க. அதுக்கடுத்து இந்த அடிமை வம்சம் முடிஞ்சு போச்சு. கடைசி இருக்காரு அடிமை வம்சத்தில் கியாசுதீன் பால்பன் வராரு. சாரி, ஆனால் ரஷ்யாவுக்கு பின்னர் வலிமை குன்றி 3 சுல்தான்கள் ஆட்சி செய்யின. அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. கியாசுதீன் பால்பன் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் பொறுப்பேற்று 40 என்று துருக்கிய பிரபுக்கள் வந்து ஒழிச்சிட்டாரு. அந்த துருக்கியில வந்து செல்வாக்கப்பட்ட ஜமீன்தார்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து அடிச்சு நொறுக்கிட்டாரு. அதோட அவரோட பகைமை பாராட்டுதலோடு அந்த சதி இதெல்லாம் ஒழிச்சு ஒற்றர் முறையை நிரூபிச்சார் இந்தியாவில். அதாவது என்ன உளவுத்துறைன்னு சொல்லுவாங்க, அதை நிரூபிச்சு ஆளுநராக இருந்த அவருக்கு கீழே பால்பனுக்கு ஆளுநராக வந்து துர்க்கிகான் கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். எதுக்குன்னா சதி செஞ்சுருப்பாங்க இவங்க வந்து வேலையாக தானே சதி செஞ்சு இது பண்ணுறது தானே, ஆட்சியை பிடிக்கணுங்கிறதானே வேலையை, இவங்களுக்கு வேறு வேலை இல்லை. எதிரிகளை மீவாட், மியோக்கால் மற்றும் வடமேற்கு இந்தியாவை சேர்ந்த ராஜபுத்திர முஸ்லீம்கள் போன்றோர் கருணை இல்லாமல் நடந்து கொண்டனர். இருந்தபோதும் மங்கோலியர்கள் இணக்கமான உறவையை பின்பற்றினர். அதாவது செங்கிஸ்கான் கூட அவர் வந்து நட்புறவு வச்சிருக்காங்க. வைராக்கியமான குலாம் கான் மேலும் மங்கோலியர்கள் சட்டத்தினரை கடந்து படையெடுத்து வரமாட்டேன் என்னும் உறுதிமொழியை பால்பன் பெற்றார். நட்பு வச்சா என்ன செய்வாங்க, வரமாட்டாங்க. ஸோ இந்த படத்தில் பார்க்குறீங்கன்னா தான் பால்பனோட கலரை. மங்கோலியர்களின் தாக்குதலுக்கு வந்து நாட்டை பாதுகாப்பதற்கு பால்பன் பழைய கோட்டையை கட்டியிருக்காரு. பாரசீக புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஸ்ரு என்பவரை பால்பன் ஆதரித்தார். இதுதான் முக்கியமான கொஸ்டின், tnpsc question இதாங்க. அதாவது அமீர் குஸ்ரு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து யார் ஆதரிச்சாங்க கேட்டார்னா பால்பன் ஆதரிச்சார். ஆனால் 1687இல் இறந்து போயிட்டார். பால்பன் மகனான கைகுபாத் ரொம்ப திறமையற்றவன் இருந்தனால பட தளபதியான மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி வந்து அரச பிரதிநிதியாக ஆயிட்டார், பொறுப்பேற்றார். பொறுப்பேற்று என்ன செஞ்சிருக்காரு, கில்ஜி வம்சம் வந்துருச்சுங்க. இதுலேருந்து சாப்டர் மாறுது, கில்ஜி வம்சத்துக்கு வந்துட்டோம். ஜலாலுதீன் ஆட்சியின் போது பல படையெடுப்பு மேற்கொள்ளப்பட்டது. அதில் தான் அவரோட மருமகன் வந்து அலாவுதீன் கில்ஜி ஒரு முக்கியமான கேரக்டருங்க. அது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜலாலுதீனுடன் உடன் பிறந்தோரான மகன் ஆவார். அவரின் முக்கிய படையெடுப்பு வந்து தக்கான் அரசின் தேவகிரிக்கு எதிராக மேற்கொண்டதாகும். ஸோ தேவகிரி படையெடுப்பு இங்கே தான் அவர் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து இது பண்ணார். அதை வந்து பார்த்தீங்கன்னா யாதவ அரசன் ராமச்சந்திரன் தோற்கடிச்சு அந்த நகரே கொள்ளடிச்சு வந்திருக்காரு. வந்தோடனே தன்னோட மாமா இருந்து இவர் இருக்கார்ல, வஞ்சகம் பண்ணி ஜலாலுதீன் கில்ஜி வந்து கொன்றுவார். கொன்று தன்னைத்தானே 1246இல் வந்து வந்து இதாக அறிவிச்சார், செனி சுல்தானாக அறிவிச்சிட்டார். அறிவிச்சதுக்கப்புறம் இவரோட பீரியடு தாங்க. அலாவுதீன் கில்ஜி தாங்க உண்மையில முக்கியமான ஆளுங்க. பஞ்சாபில் மங்கோலுக்கு எதிராகவும் ராஜஸ்தான், குஜராத்துக்கு இன்னும் ஒரு சில படையெடுப்பை வந்து அவர் வந்து ரொம்பவும் எளிமையாக கையாண்டு அவர் ஜெயிச்சிருக்காரு. வட இந்திய எல்லைகளை பாதுகாப்பு உறுதி செய்ய தன்னை தலைமை தலைவரான மாலிக் கபூரை தென்புலத்தின் வரையும் வந்து படையெடுக்க அனுப்பியிருக்காருங்க. அதாவது கொள்ளையடிச்சு வர்றதுக்கு அவர் வந்து மதுரை வரையும் கொள்ளையடிச்சிருக்காரு. மதுரை கொள்ளையடிக்க காரணம் ஒரு கதை இருக்குங்க. சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒற்றுமை இல்லாமல் இவரை வர சொல்லிடுவாங்க. அதனால வந்து இவர் வந்து கொள்ளையடிச்சு, சாரி சோழர்கள பாண்டியர்கள், பாண்டியரசர்கள் வந்து ஒற்றுமை இல்லாதனால மதுரைக்கு வர வச்சிருவாங்க. வந்தோடனே இவர் வந்து கொள்ளையடிக்கிறக்காண்டி வந்தவர் ஆட்சியை பிடிச்சி தன்னோட ஒரு இதை நியமிச்சுட்டு போயிடுவார். இதுதான். ஸோ காக்கத்தீயர்கள் இதெல்லாம் அவங்க மேலாதிக்கத்தை ஏற்பட்டு போயிருந்தாங்க. இதில் தான் ஒரு முக்கியமான கேஸ்ட் இது வருது, கேரக்டர் வருது. அதாவது யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க இருக்காங்களே, நம்ம இந்த படம் பார்த்துருக்கீங்களா, பத்மாவதினு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த சீன் வந்து இதில் தான் இருக்குது. ஜவஹர் எனப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆண்கள் வந்து கோட்டையை விட்டு வெளியேறினா போர்க்களத்தில் வந்து தோற்று போயிட்டாங்கன்னா பெண்கள் வந்து இங்கே அவங்களே தீட்டு கொளுத்திக்குவாங்க. அந்த எதிரி நாட்டு அரசர்கிட்ட நான் மாட்ட மாட்டேங்கிறதுக்காக அவங்களே அவங்கள கொளுத்திக்குவாங்க. அதை தான் அந்த ஜவஹர். இது வந்து பார்த்தீங்கன்னா 1803வது வருஷம். இந்த இது வந்து கண்டிப்பாக tnpscல கேட்பான். ஏன்னா ஜவஹர் முறை என்றால் என்னன்னு கேட்பான். அப்படி கேட்கலாட்டினாலும் இது வந்து எந்த சித்தூர் கோட்டை கைப்பற்றப்பட்ட ஆண்டு கேட்பான், 1303. இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்லா ஆட்சி செஞ்சிருந்து இவ்வளோ இது பண்ணியிருப்பாரு. ஆனால் இவர் தாங்க ரொம்ப ரொம்ப இவங்க வம்சம் தான் ரொம்ப ரொம்ப கம்மியான வம்சம் ஆட்சி செஞ்சார். அலாவுதீன் கில்ஜி வந்து டெல்லியை சுற்றி வந்து வேளாண்மையெல்லாம் செஞ்சிருப்பார். அவரோட சீர்திருத்தம் என்னன்னு பார்ப்போம். வரி வசூல் செய்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரொம்ப வந்து போஸ்டல் முறையை வந்து கொண்டு வந்தார் முத முதல்ல இந்தியாவில் வந்து. அதாவது இப்போ தகவல் தொழில்நுட்பம்னு சொல்லுவாங்க, அதை வந்து முத முதல்ல இந்தியாவில் வந்து இவர் தான் கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னென்னா, இவர் வந்து இந்தியாவுக்கு வந்து எடை பார்க்குறத வந்து கரெக்டாக தப்பாக போட்டோன்னா அவங்களுக்கு தண்டனை கடுமையாக கொடுத்தாருங்க. ஸோ இந்த இதெல்லாம் இவரோட வந்து இவரோட ஒரு முக்கியமான சாதனைகள் ஒன்றுன்னே சொல்லலாம். அலாவுதீன் கில்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சாதனையான ஒரு மனுஷன் தான். அவரோட படையெடுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து விசித்திரமாக இருந்துச்சு. வந்து கொள்ளையடிக்கிறதே நோக்கமாக இருந்தார். ஸோ அடுத்த பாட்டு என்னென்னா அரச வம்சத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது துக்ளக் வம்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 காமெடியாகவும் போகும், நல்லாவும் இருக்கும். அலாவுதீன் கில்ஜிக்கு இறப்பை தொடர்ந்து அவர் அரசியல் குழப்பத்தை ஏற்பட்டுருச்சு அவங்க வம்சத்துக்குள்ளே. கியாசுதீன் துக்ளக்கு மகனான ஜுனாத் கானை வந்து இது பண்ணி வச்சுருக்காரு. ரெண்டு பேரும் செஞ்சு இது வந்து கியாசுதீன் துக்ளக்குங்கிறவர் வந்து பார்த்தீங்களா, அவர் வந்து ஆட்சியை கைப்பற்றுறாரு. கைப்பற்றி இது பண்ணிடுறாரு. ஜுனாத் கான் இருக்கான்ல மகன், அவன் வந்து என்ன செய்யறான், வாராங்கலுக்கு படையெடுத்து போகிறான். வாராங்கலுக்கு பிரதாபுத்திரனை வந்து வெற்றி கொண்டிருக்காரு. இந்த பிரதாபுத்திரன் கேரக்டர் எங்கே வந்து வருது தெரியுதா? இந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பாளையக்கார முறையை அறிமுகப்படுத்தினாங்க. இது வந்து நம்ம அப்படியே இதோட சேர்த்து அப்படியே லிங்க் பண்ணி படிச்சிடணும், அவ்வளோதான். வெற்றியை கொண்டு அவங்க பெரும் பணத்தோட கொண்டுட்டு வரான். கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் துக்ளகாபாத் என்ற நகரம் வந்து அவங்க ஜுனாத் கானோட அப்பா வந்து நிரூபிச்சிட்டாரு. என்னன்னா அவன் ரொம்ப காண்டாயிட்டான், என்னடா இது நம்ம கொண்டு வந்த காசை இவன் என்னென்னமோ செலவு பண்ணான்னு சொல்லிட்டு அந்த ஆள் இவனை கொன்னுட்டேன். கொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணானோ அதே மாதிரி நம்ம செய்வோம், நம்மளும் வந்து அவனை மாதிரி பெரிய ஆளாயிருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் உண்மையிலே பைத்தியக்காரன் தான், என்ன செய்ய. ஆனால் நல்லா படிச்ச ஆளுங்க உண்மையிலே. நான் வந்து சொல்றதுக்கு துக்ளக் வந்து உண்மையிலே நல்லா படித்த ஒரு மனிதன். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இது எதுவுமே அவருக்கு வந்து கை கொடுக்கலன்னே சொல்லலாம். நிறைய கான்செப்ட் வந்து இருக்குங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வரி விரிச்ச விஷயமா இருக்கட்டும், அவர் எல்லா விஷயம் நிறையா பண்ணியிருக்கணும்னு நினைப்பாரு. ஆனால் அவரால் முடியல. இப்போ முகமது துக்ளக் வந்து ஆட்சி காலம் வந்து 1325 to 1351, கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் நெருக்கி ஆட்சி, 30 29 வருஷம் கிட்டத்தட்ட நெருக்கி ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜுனாத் கானுங்கிற தன்னோட பேரை மாற்றி முகமது பின் துக்ளக் என்று ஒரு இதாக மாற்றிருக்காரு. ஆனால் குருராம் மனிதம் நிறைந்தவர் அவர். ஆனால் குருராம்னா என்னன்னா அவர் வந்து கொஞ்சம் குரூரம் குணமாக கொண்டவர் என்ன சொல்கிறாங்க. அலாவுதீன் நாடுகளை கைப்பற்றி கொள்ளையடிச்சார, அதே போல் இவரும் கைப்பற்றி கொள்ளையடிக்கணுங்கிற ஒரு ஆசையை கொண்டவர் மனுஷன்தான் இவர். ஸோ இவரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பங்களை தன்னை சந்திக்குமாறு நேர்மாறாக முகமது பின் துக்ளக் இருப்பார். அதாவது என்னென்னா, அதாவது எல்லாரும் வந்து அவர் வந்து சந்திக்கணும்னு ஆசைப்படுவாராம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா குணமே வேற மாதிரி இருக்கும். துணைக்கண்டம் முழுவதும் தனது நாடாக மாற்ற கனவு கண்டார். உண்மையிலே பெரிய கனவு தான். இந்தியாவே என் கீழே இருக்கணும், எனக்கு கண்ட்ரோல் இருக்கணும்னு நினச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இறையாண்மை விரிவு செய்வதற்காக வசதிக்காக தனது தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றிருக்காரு. அதாவது தேவகிரின்னு ஒரு ஊரை ஆரம்பித்து அதை தௌலதாபாத்னு பேர் வச்சு அதை வந்து மாற்றிருக்காரு. இந்த திட்டம் வந்து தவறானது ரொம்பவே. இங்கே வந்து ஆனால் அந்த காலத்துல வந்து டிரான்ஸ்போர்ட் பஸ் வசதி, ட்ரெயின் வசதி எதுவுமே கிடையாது. எல்லாம் நடந்தான் போவாங்க. வசதி இருக்கே மாட்டு வண்டியில் போவான், இல்லாதவன் நடந்து போவான். அப்படிங்கிறப்ப என்ன செய்வாங்க, கட்டாயமாக வரணும், வரலன்னா கொன்றுவோம் அப்படின்னாங்க. அந்த ஊரில் உண்மையிலேங்க ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா 500 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. தேவகிரி டு இது வந்து 500 300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். நடந்தே போய் பாதி பேர் ஊர் சேர்ந்துருக்காங்க. ஆனால் மக்கள் தொகையில் பாதி தான் அங்கே ஊருக்கு போய் சேர்ந்துச்சு. சேர்ந்ததில் என்ன செஞ்சுட்டான், சரி பரவாயில்ல இங்கேயே இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வரான். இங்கேருந்து வரலன்னா இது இதாயிரும். கடைசியில் பார்த்தா இங்கே பாதி பேர் கூட வந்து சேரல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஒரு பையன் வந்து இஃபான் பத்தாமா ஒருத்தர் சொல்லியிருப்பார், இந்த இருக்கார்ல இஃபான் பத்ரா வந்து டெல்லி அடைந்த போது காலியாக கைவிடப்பட்ட ஒரு இடம்னே சொல்லி வந்து அவர் விமர்சனம் பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லைங்க, அலாவுதீன் நிலவரியை தனியாக மூளை அவர் வசூல் பண்ணுற மாதிரி இவரும் வசூல் பண்ணுறான்னு நினச்சி எண்ணற்ற குழப்பங்களை வந்து ஏற்படுத்தி உண்மையிலே நாட்டுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு இதே பண்ணிட்டாரு. நாட்டை வந்து ஒரு குழப்படி பண்ணி இது பண்ணிட்டாரு. அதாவது என்னென்னா, டெல்லியிலேருந்து தௌலாபாத் செல்ல 40 நாட்கள் நடந்து செல்லணும். இதை போட்டிருக்காரா? ஒரு சிலர் ஒளிந்து கொண்டு கண்டுபிடிக்கப்பட்டு அவர் வந்து பார்வையற்றவராக இருந்தாலுமே அவங்கள வந்து அடித்து கொண்டிருக்காங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க பாருங்க. அந்நகரை வந்து வரலாற்று ரசிகர்கள் அழிக்கப்பட்ட நகரம் என்று சொல்லியிருக்காங்க. ஒரு பூனையை கூட விட்டு வைக்கலங்க பாருங்க. அந்த ஊரில் ஒரு பூனை கூட இருந்தால் கூட கொன்றுவாங்களா, பூனை நாய் கூட இருந்தால் கூட கொன்று போட்டுருவாங்க. அந்த ஊரில் யாரும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. எந்த அளவுக்கு பைத்தியக்காரத்தனமாக இருந்திருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நிலவரியை பணமாக வசூல் பண்ணியிருக்காரு முத முத. அது மட்டும் இல்லைங்க, பஞ்ச காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தவர் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. வெள்ளி நாணயத்தை விட்டுட்டு செப்பு நாணயத்தை அடிச்சிருக்காரு. செப்பு நாணயத்தை அடித்தா சும்மா விடுவாங்களா? கள்ள நாணயத்தை பெருக்கிட்டாங்க. என்ன சொல்கிறது, அவுள் இருக்குது பார்த்தீங்களா, அவுள் இந்த கோயில் வாசலில் ஒரு திருவிழாக்களில் அவுள்களை குமிச்சு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாணயத்தை அடித்து குமிச்சிட்டாங்க. குமிச்சதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, நாட்டில் என்ன நினைக்கும், பணவீக்கம் ஏற்பட்டுரும். பணம் ரொம்ப அதிகமாக மக்கள் கையில் புழங்க ஆரம்பிச்சுன்னா என்ன செய்யும், பொருளாதாரம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ என்ன செய்வாங்க, சோலி முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி தான் மொத்த வருவாய் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யும் தெரியாமல் அதையும் நிப்பாட்டிட்டார். புழக்கத்துக்கு வேணாம்னு சொல்லிட்டு பழையபடி நம்ம தங்க நாணயத்தை இருந்துக்கோன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா தலைநகரை டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு மாற்றி மறுபடியும் தேவகிரியிலே இருக்கிறாங்கிற மாதிரி தான் தங்க நாணயம் வெள்ளி நாணயத்தை பதிலாக செப்பு நாணயம் கண்டுபிடிச்சி மறுபடியும் அதிலே இருக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டாண்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. அந்த மாதிரி அவர் ஆட்சி செஞ்சனால தான் அவரோட வந்து ஆட்சி வந்து ரொம்பவே வந்து ஒரு ஒஸ்டான ஆட்சினே வந்து வரலாற்று அறிஞர்களால் கருப்பு பக்கத்தில் எழுதப்பட்டதுங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, ஒரு ஆட்சி ஒஸ்டான ஆட்சிங்கிறது வரலாற்றில் கருப்பு பக்கத்தில் தான் எழுதணும். அந்த அளவுக்கு அவர் வந்து, ஆனால் திறமையான மனுஷன் தான் இருந்தாலும் என்ன செய்ய தெரில, பாவம் அவர் சொதப்பிட்டார், அவ்வளோதான். இவரோட வந்து பார்த்தீங்கன்னா நிலவரி வந்து என்ன செய்வார், நாட்டில் வந்து வருமானம் பஞ்சம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பூரா வரையும் தூக்கி விவசாயத்தில் தூக்கி போட்டார். என்ன செஞ்சுட்டாங்க, ஏன் என்னையா எல்லாத்தையும் என் தலையில் கட்டுறேன்னு சொல்லிட்டு விவசாயத்தை வந்து கைவிட்டுட்டாங்க பாதி பேர். ஆமாம், வரி ரொம்ப கொடுக்கணும், யார் கைவிடுவோம், எல்லாம் கைவிடத்தானே செய்வாங்க. விவசாயமே வேண்டாம், விவசாயம் பண்ண நீயும் வச்சுக்க, ஒன்றும் வேணான்ட்டு போயிட்டாங்க. இதன் விளைவாக வந்து பஞ்சம் ஏற்பட்டது. முகமது பின் துக்ளக்கு 25 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காரு. இந்த ஆட்சி காலத்தில் அவரோட ஆளுநர்களும் பல கிளர்ச்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல சந்ததி அரசர்களும் வந்து சுதேசி அரசர்களாக பிரணம், அவர் கீழே அந்த அரசர்கள்லாம் சுதேசி அரசர்களாக பிரணம் படுத்திருக்காங்க. இதாங்க முகமது பின் துக்ளக் வந்து அறிமுகப்படுத்துகிற நாணயம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வித்தியாசமாக இருக்குது. இதாங்க அவரோட இந்த மேப் பார்த்தீங்களா, இதான் அவரோட ஆட்சி செய்த பகுதி. தௌலதாபாத்து, அகமதாபாத்து, டெல்லி, லாகூர், இங்கே பம்பாய் வரையும் கோவா, இங்கே இவ்வளோ தூரம் ஆட்சி செஞ்சுருக்காருங்க. கோவா அந்த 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 துக்ளக் பேரரசு இந்த கலர் காட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த வரையும் அவர் ஆட்சி தாங்க. இவ்வளோ பெரிய நாடை ஆட்சி செஞ்ச மனுஷனுக்கு சின்ன அறிவு இருந்திருந்தா அந்த நாடை எவ்வளவோ டெவலப் பண்ணிடலாம். சரி ரைட்டு, அதை விடுங்க, அவ்வளோதான். அவரோட ஆட்சிக்கு கருப்பு பக்கத்தில் எழுதிட்டாங்க. ஆனால் பரவாயில்ல, நல்லா படித்த மனுஷன், பாராட்ட வேண்டிய விஷயந்தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யார் ஆட்சிக்கு வரானா புரோசா துக்ளக் வராரு. இவர் உண்மையே ஒரு மகத்தான ஒரு அரசர்னு சொல்லலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கியாசுதீன் இளைய சகோதரமான புரோசா அரியணையினார். அதாவது என்னென்னா கியாசுதீனோட தம்பி பையன் வந்து இவர் வந்து அரியணை ஏறி இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளர்ச்சியால் அடக்க முடியல. ஆனால் என்ன செய்யறது, பல பிரச்சனைகளை தலையெடுத்து அவர் பேசி செஞ்சு சமாளிச்சிருக்காரு. சமாளித்து என்ன செஞ்சிருக்காரு, மொத மொத வந்து பார்த்தீங்கன்னா ஏழை முஸ்லீம்களுக்கு உதவுற அறக்கட்டளை நிறுவனத்தை வந்து தொடங்கினார். ஏழை முஸ்லீமாக இருக்கியா, வா உனக்கு அறக்கட்டளை தரேன் அப்படின்னு சொல்லி பண்ணுறாரு. கல்லூரி மருத்துவமனைலாம் கட்டுறாரு. கட்டி முடிச்சு மனிதாபிமானமற்ற கொடுமையான தண்டனையை ஒழிச்சிட்டாரு. உண்மையாக நல்ல மனுஷன். விவசாயிகளின் கடன் ரத்து செய்யப்பட்டு நீர்ப்பாசன வசதி இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, பழைய முறையான வந்து தோட்டக்கார முறை, இந்த மாதிரி தோட்டக்கார முறையெல்லாம் புனர்பிடிச்சாரு. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இவர் தாங்க மொத மொத எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷனே கொண்டு வந்தார். அதாவது நம்ம வேலைவாய்ப்பு துறைன்னு ஒன்று சொல்கிறோம்ல, அதை மொத மொத கொண்டு வந்து யாருன்னு கேட்பான். நம்ம வந்து கண்ணை மூடி அடிச்சாலும் புரோசா துக்ளக். அவருடைய மகன் வந்து அவருக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சது அவருக்கே வெறுத்து போய் மனுஷன் உயிரை விட்டுட்டாரு. என்னடா இது நமக்கு அவ்வளோதானே, என்னடா வந்து சோதனைங்கிற மாதிரி அவர் வெறுத்து போயிட்டார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தைமூர் படையெடுப்பு வந்துச்சு. புரோசா துக்ளக் மரணம் மட்டும் 10 ஆண்டு கழிச்சு முன் தாமரை நாளை கூட தைமூர் வந்து டெல்லியை சூறையாடிட்டு போயிட்டாங்க. டெல்லியை சூறையாடின பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சும்மா விடுவானா, அங்கே இருக்க கட்டடங்களை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போய் அவன் ஊரை வந்து இது பண்ணுறதுக்காக போயிட்டான். அங்கேருந்து தொடங்கினா தான் சையது அரச வம்சம். டெல்லி சுல்தானிலிருந்து தொடங்கி தான் சையது அரச வம்சம். டெல்லி சுல்தான் சிறு துண்டுகளாக அரசர்கள் உடைக்கப்பட்டு முகலாய படையெடுப்பு வரை 14 ஆண்டுகள் வந்து சையது அரச வம்சம் ஆட்சி செஞ்சிருக்கு. சையது அரச வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா 114 ஆண்டுகள் வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சையது அரச வந்து 1414 வந்து சையது அரச வந்து தோற்றுவிக்கப்பட்டது. யார் தோற்றுவிச்சதுன்னா கீசிர் கான் என்று தனது பிரதிநிதியை வந்து தைமூர் படையெடுப்பாளர் விட்டுட்டு போனாங்க. அவங்க வந்து சேர்ந்து ஆட்சி செஞ்சு சுல்தான் அலாவுதீன் ஆலம் ஷா வரையும் பதவி துறந்து அவங்களோட முடிஞ்சு சையது வம்சம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சையது வம்சத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தவர் தான் பகலுல் லோடி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மகன் சிகந்தர் லோடி வந்து இவங்க பகலுல் லோடி வந்து அந்த சையது வம்சத்தை முறியடிச்சு தான் ஆட்சிக்கு வந்தார். அவர் மகன் சிகந்தர் லோடியை சுல்தானாக அறிவிச்சார். அறிவித்து அவர் வந்து கலை, கட்டிடக்கலை எல்லா வேலையும் பார்த்தது. ஆக்ரா நகரை நிர்மாணித்தவர் யாருன்னு சொல்லி கேட்பான் tnpscல, சிகந்தர் லோடி. அப்போ நீ நான் வச்சுக்கணும். நீங்கள் இந்த கொஸ்டின் தாங்க, நான் கொஸ்டின் பேட்டர்னாக தான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வேறு எதுவுமே சொல்லித்தரேன். அந்நகரை தலைநகராக்கி ஆட்சி செஞ்சிருக்காரு. 1517 வந்து மரணம் பெற்றார். அவருடைய மகன் இப்ராஹிம் லோடி முக்கியமான கேரக்டர். பாபரால் வந்து ஒரு பானிபட் போரில் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டவர் தான் நம்ம இப்ராஹிம் லோடி. இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாபர் போரோட அந்த பானிபட் போரோட சாரி பானிபட் போரோட அந்த லோடி அரச வம்சம் வந்து முடிவு பெற்றது. இதோட வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான் வந்து முடிவு பெற்றது. இது வந்து 7th புக்குங்க. 7th புக்கில் உள்ளது மட்டும்தான் அந்த கண்டென்ட் நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலை தர்வாசா, இந்த தௌலத் பாத் கோட்டை, இதெல்லாம் கண்டிப்பாக வந்து கொஸ்டினில் கேட்பாங்க.
முஸ்லீம் வீரர்கள் அந்த அவங்களோட இது எப்படி இருந்துச்சுன்னு பார்க்க அந்த பாட சுருக்கத்தை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா இதை பேஸ் பண்ணி கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த முன்பக்கம் சுருக்கம் இந்த இது, ஏன்னா ஒரு பக்கத்தை விடாங்க, நம்ம வந்து பச்சை கலர் அண்டர்லைன் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாமே நீங்கள் வாசித்து விட்ருங்க, படிச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டினுக்கு போக போகிறோம். சரியான விடையில் வந்து பார்ப்போங்க. அதாவது என்னென்னா டேஸ் மாப்ளுக் அரசு வம்சத்திற்கு அடிக்கலை நாட்டியவர் யாருன்னு கேட்பாங்க. அதாவது ஆப்ஷனில் குத்புதீன் ஐபக் தான், அவர் தானே அரசு வம்சத்தை நிறுவினார். குத்புதீன் தனது தலைநகரை டேஸ்லேருந்து டேஸுக்கு மாட்டினார். சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, லாகூர்லேருந்து டெல்லிக்கு மாட்டினார். நல்லா படிச்சுக்கோங்க. டேஸ் குதுப்மினார் பணிகளை கட்டி முடித்தவர் யார்? நான் சொன்னேன் இல்துமிஸ் ஆன்சர் இருக்குது. அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்ப்போம். டெல்லிக்கு அருகே துக்லாபாத் நகருக்கான அடிக்கலை நாட்டியவர் யாருன்னு கேட்பான். ஃபிரோஸ் துக்ளக். ஏன்னா டெல்லி பக்கத்தில் வந்து துக்ளக் நகரம் வந்து நிறுவனர். அங்கே வந்து தௌலத் நகர நிறுவனம்னு கேட்டாங்கன்னா நீங்கள் முகமது பின் துக்ளக் போடலாம். இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்க, டெல்லிக்கு அருகே துக்ளதாபாத் என்னும் நகர நிறுவனர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஃபிரோஸ் துக்ளக். துக்ளக் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருங்கன்னா கியாசுதீன் துக்ளக். முகமது பின் துக்ளக் தனது தலைநகர் டெல்லியிலிருந்து டேஸுக்கு மாட்டினார், தேவகிரிக்கு மாட்டினார். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டிங்க. ஏன்னா அடிக்கடி tnpscயில் கேட்குறேன். புகழ்பெற்ற பாரசீக கவிஞர் அமீர் குஸ்ரு பால்பன் டேஸை ஆதரித்தார். சார் ஆன்சர் சொல்லிட்டேன். புகழ்பெற்ற பாரசீக கவிஞர் அமீர் குஸ்ரு யார் ஆதரித்தார்னா பால்பன் ஆதரித்தார். நான் சொல்லியிருந்தேன்ல அந்த கொஸ்டினை சொல்லியிருந்தேன்ல, இது வந்து சொல்லணும். டெல்லியில் குவாத்துல் முஸ்லீம் டேஸை கட்டினார். நான் சொன்னேன் குவாத்துல் முஸ்லீம் பழமையான முஸ்லீமுங்க, முஸ்லீம் அதாவது மசூதிங்க, சாரி முஸ்லீமுங்க, சாரி மசூதி. அது யார் கட்டினாரோ இல்துமிஸ் தான் கட்டினார். இந்தியாவிற்குள் செங்கிஸ்கான் தலைமையிலான மங்கோலியர்களின் அச்சுறுத்தல் டேஸ் ஆட்சியின் போது வந்தது. இல்துமிஸ் ஆட்சியின் போது தாங்க வந்துச்சு. ஸோ இந்த பொறுத்துக்கு பாருங்களேன், ரொம்ப கஷ்டமானதாங்க, இதை நல்லா படிச்சுக்கோங்க. துக்ரில் கான் வங்காள ஆளுநர், நான் சொன்னேன் வங்காள ஆளுநர் வந்து யாரோட ஆட்சி காலத்தை கிளர்ச்சி பண்ணாங்க? முகமது இவர் பால்பன் ஆட்சி காலத்தை கிளர்ச்சி பண்ணி இது பண்ணி கொல்லப்பட்டாங்க. அலாவுதீன் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா காராவின் ஆளுநர் நியமிச்சாங்க அவரை. பகலுல் லோடி வந்து பார்த்தீங்கன்னா சிக்கந்தரின் சிர்கந்தின் ஆளுநர் என்ன. ரஷ்யா வந்து ஜலாலுதீன் யாகுத், அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து அடிமையாக நியமிச்சாங்களே. ஸோ அதை பற்றி தான் அந்த கொஸ்டின் இருக்குது பொறுத்துக்க. ஸோ தவறான சர வந்து பார்த்துருவோம், கண்டிப்பாக கேட்பாங்க. குத்புதீன் இனங்கான முடியாத காய்ச்சலால் மறந்தார். தப்பு. குத்புதீன் எதெல்லாம் மரணம் அடைஞ்சார்? அவர் வந்து போலோ விளாண்டுட்டு இருக்கும்போது தவறி விழுந்தா மரணம் அடைஞ்சார். ரஷ்யா திறமை மிக்க மனவலிமை கொண்ட போர் வீரர், கரெக்டு தான். குத்புதீன் ஐபக்கின் மறைவுக்கு பின் அவருடைய மகன் இல்துமிஸ் துருக்கிய பருவான சுல்தானாக தேர்வு செய்தார். இல்துமிஸ் தான் வந்தார், ஆனால் அவர் மருமகன், மகன் கிடையாது. இப்போ வந்து கூற்றுக்காரனை வருவோம் வாங்க. மங்கோலியரின் பால்பன் சுமூகமான உறவை மேற்கொண்டார். கரெக்டு இல்லை. யார் சுமூகம்? இல்துமிஸ் தான் சுமூகமான. செங்கிஸ்கான் பேரனான மங்கோலியன் அரசன் சட்லஜ் நதியை கடந்து மங்கோலியன் படையெடுப்பு வரமாட்டேன்னு உறுதி கூறியிருந்தார். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தப்பு தாங்க வரும். ஏன்னா ரெண்டுமே வரல. இங்கே வருவோம். கெய்சாலர், யாதவர், காக்கத்தியர், பல்லவர். பல்லவர் வந்து என்னன்னு தெரியும் உங்களுக்கு. காக்கத்திய மன்னர் எங்கே வாராங்க? சரியான இணை தான். பல்லவர்கள் வந்து யாதவர் வந்து துவார வம்சம் கிடையாது. ஹொய்சாளர் தேவகிரி, யாதவர் தான் தேவகிரி. ஹொய்சாளர் தேவகிரி, யாதவர் துவாரவம்சம், காக்கத்தியர் பல்லவர்கள் மதுரையாக வரும். பல்லவர்கள் மதுரை வராது. அப்போ தவறாக சரியான இணையை தேர்வு செய்யும் கேட்டிருக்கான். அப்போ இது வந்து தப்பு, இதுவும் தப்பு தான்.
இதுவும் தப்பு தான், இதுவும் தப்பு தான். ஹொய்சாலா வந்து தாமசம், யாதவ் தான் தேவகிரி வரும். அப்போ காக்கத்தியர் வாரங்கல் சரியான இணைத்தரிசினா இதான் கரெக்டானது. ஸோ இதாங்க புக் பேக் கொஸ்டின். இதை தாண்டி கேட்க போகிறது இல்லைங்க. இந்த இது நல்லா படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thanks for வாட்சிங்.